ஹாய், நான் உங்கள் டாக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து jinn திரைப்படம் பற்றி பார்க்க போகிறோம். படத்தோட கதை என்னென்னா, ஹீரோ வந்து ஒரு ஜின்னை வந்து வீட்டுக்கு கூட்டு வந்து பெட்டா வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. ஜின்னுனா வந்து ஒரு பேய் மாதிரி, நல்லது செய்யக்கூடிய பேய்னு வச்சுங்களேன். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் படத்தோட ஸ்டோரி. டைரக்டர் வந்து ஒரு விதத்தில் வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டியானோம். ஏன்னா கடந்த ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் பேய் கான்செப்ட்டு அநியாயத்துக்கு காமிச்சிட்டாங்க. ஹாரராக காமிச்சிட்டாங்க, கிளாமராக காமிச்சிட்டாங்க, காமெடியாக காமிச்சிட்டாங்க, எல்லா விதத்துலையும் காமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பேய் படம் கொண்டு வந்து அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுக்க முடியும்னா கண்டிப்பாக வந்து டேரக்டரை பாராட்டி ஆகணும். படம் எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் படம் வந்து நல்லாவே போகுது. அதுக்கப்புறம் படம் அப்படியே ஸ்லோ ஆகுது, அப்படியே உட்கார ஆரம்பிக்குது. அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், படத்தை வந்து கொஞ்சம் நல்லா ட்ரிம் பண்ணி ஃபாஸ்ட் பேஸாக கொண்டு போயிருக்கலாம். அந்த இடத்துல டேரக்டர் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லுவேன். செகண்ட் ஹாஃபில் படத்தில் ஒரு மேஜர் ட்ராபேக் என்னென்னா, இந்த ஜின்னை காமிப்பாங்க. அந்த ஜின்னோட கிராஃபிக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சரியில்லை. ஏன்னா ரொம்ப வந்து ஓல்ட் ஸ்டைலில் இருக்குது. இன்றைக்கி வந்து காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் ரொம்பவே வளர்ந்துருச்சு. ப்ராப்ளி பட்ஜெட் கன்ஸ்டன்ஸ்னால இந்த கிராஃபிக்ஸ் வந்து பெரிய லெவலில் அவங்க பண்ணாமல் விட்டுருக்கலாம். நம்மளுக்கு என்ன ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கனெக்ட் ஆக மாட்டேங்குது. நம்மளுக்கு என்ன ஃபீல் வருதுன்னா, நம்ம my dear குட்டி சாத்தான் அந்த மாதிரி படங்களில் வந்து கிராஃபிக்ஸ் ரொம்ப மோசமாக இருக்கு. நான் அந்த காலகட்டத்தில் உள்ள படங்கள் நம்மளுக்கு இந்த கிராஃபிக்ஸாக அந்த காலகட்டத்து கிராஃபிக்ஸ் கூட கம்பேர் பண்ணுற அளவுக்கு இருக்குது. இது படம் வந்து குழந்தைங்களை போய் டார்கெட் பண்ணுமான்னு பார்த்தா கதை வைஸ் வந்து ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கான ஒரு கதை தான். ஸோ ஸ்பெசிஃபிக்காக குழந்தைங்களும் போய் டார்கெட் பண்ணாது. ஸோ இந்த படத்தில் கனெக்ட் ஆக முடியாதது இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு மைனஸு. அதே மாதிரி உங்களுக்கு படத்தில் காமெடி வந்து பாலசரவணன் பண்ணியிருக்காரு. காமெடி வந்து அந்த பஞ்ச் டைலாக்ஸ் வந்து எண்டு பஞ்சஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. உண்மையிலே சிரிப்பு வந்து வருது. பட் அந்த எண்டு பஞ்சுக்கு முன்னாடி வர டைலாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கிரிஞ்ச் ஃபீல் கொடுக்குது. ஸோ அதை வந்து கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும். படத்து எண்டு கிளைமேக்ஸில் படம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ரோலிங் டைட்டில்ஸில் ஒரு பாட்டு போட்டிருக்காங்க. செம்ம பாட்டு, செம்ம சூப்பராக இருக்குது. பாட்டோட மியூசிக்கும் சரி, லிரிக்ஸும் சரி, பாடின விதமும் சரி, நடித்த நடிகர்கள் நடித்த விதமும் சரி, கோரியோகிராஃபர் பண்ண கோரியோகிராஃபியும் சரி, வேறு ரேஞ்சில் இருந்துச்சு. ஒரு பெரிய படத்தில் ஒரு ஹிட்டு பாட்டுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த பாட்டு செம்ம சூப்பராக இருந்துச்சு. பட் இந்த படத்தில் அந்த பாட்டை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா படம் முடிஞ்சதுக்கப்புறம் எண்ட் கிரெடிட்ஸில் போட்டிருக்காங்க. அந்த பாட்டை மாத்திரம் அந்த படத்துக்குள்ளே எங்கேயாவது போட்டிருந்தாங்கன்னா இந்த அந்த பாட்டே வந்து படத்தை கொஞ்சம் ஓரளவுக்கு தூக்கியிருக்கும். அதை வந்து அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. பட் எனிவே அந்த பாட்டு நீங்கள் தனியாக பார்த்தீங்கன்னா உண்மையிலே செம்ம சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு பாட்டு தான். ஆக்டர்ஸ் எல்லாருமே ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் நியூ ஃபேஸாக இருந்தாலுமே ஓரளவுக்கு டீசெண்டாக தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது. மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம டேரக்டர் வந்து அவருக்கு ஒரு பொட்டன்ஷியல் இருக்குங்கிறது இந்த படத்தில் கிளியராக தெரியுது. ஏன்னா அவர் நிறைய விஷயங்கள் புதுமையாக பண்ணியிருக்காரு. பட் ஒரு ஃபஸ்ட் மூவிங்கிறதும் நம்மளுக்கு தெரியுது. ஒரு ஃபஸ்ட் movie அட்டம்ப்ட்டுக்கு உண்மையிலே நல்ல ஒரு அட்டம்ப்ட்டு. பட் ஜென்ரலாக நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆவரேஜான படம். ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் படம் கொஞ்சம் லேகாக இருக்குது. நன்றி, வணக்கம்.